ஈரோட்டில் முதல் முறையாக ஒருங்கிணைந்த மேம்படுத்தப்பட்ட புற்றுநோய் மையம். PET CT கொண்டு புற்றுநோய் கண்டறியப்பட்டு 6D TrueBeam linear accelerator மற்றும் MR guided brachytherapy மூலம் கேன்சர் செல்கள் துல்லியமாக அழிக்கப்படுகிறது. Sudha cancer centre, Erode.
நம்ம ஊர் செய்திகளை காண தொடர்ந்து SHABA NEWS தமிழுடன் இணைந்திருங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது SHABA NEWS TAMIL.
இன்னைக்கு இந்தியா முழுக்க வட இந்தியர்களால் ஹோலி பண்டிகை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதில் ஈரோட்டில் ஒரு பகுதியாக இந்திரா நகர் SS lay out பகுதிகளில் மக்கள் எப்படி வட இந்தியர்கள் அவங்க ஹோலி பண்டிகை கொண்டாடுறாங்கங்கிறத நம்ம இன்றைக்கி களத்துல இருந்து பார்த்துட்ருக்கோம். வாங்க, எப்படி கொண்டாடுறாங்கன்னு அவங்ககிட்டயே நம்ம கேட்கலாம். எப்படி இருக்குது ஃபங்க்ஷன் உங்களுக்கு?
நல்லா இருக்கு.
எப்படி கொண்டாடுறீங்க எல்லாரும்? எல்லாம் எப்படி ஃப்ரெண்ட்ஸா இல்லை ஃபேமிலியா?
Friends, family.
Friends, family.
ரொம்ப என்ஜாய் பண்ணுறோம் எல்லாமே ஃபங்க்ஷன் தான்.
ஓகே, எத்தனை மணிலேருந்து காலையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க?
10 மணிக்கிட்ட அவங்க.
10 மணி தம்பி.
இன்னும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வேறு யாராவது இருக்காங்களா இந்த ஏரியா?
இருக்காங்க, எல்லா இந்த ஏரியாவும் இருக்காங்க. ஸ்பாட்ஸ் இருக்குது, நிறையா ஸ்பாட்ஸில் போய் விளையாடுறாங்க. அந்த மாதிரி தான்.
நீங்கள் எந்த ஊர்?
ஈரோடு தாங்க எல்லாருமே.
முன்னாடி?
ராஜஸ்தான். Everybody from Rajasthan. Rajasthan தான் எல்லாருமே. இன்னைக்கு 10 மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஏரியா வைஸ் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸை பிக்கப் பண்ணிட்டு எல்லாருமே போகும். Then we have a farm house. அங்கே போயிடுவோம் எல்லாருமே. அங்கே ஃபுட் அண்ட் பெவரேஜஸ் எல்லாமே வச்சுருக்கோம். ஸோ அங்கே டிஜே மியூசிக் அதெல்லாம் இருக்கும். This is just that pre celebration சொல்கிற மாதிரி அந்த மாதிரி இருக்குது. அது முடிச்சுட்டு நாங்கள் எல்லாருமே அங்கே போயிடுவோம். So picking up friends, then விளாண்டுட்டு எல்லா ஏரியாலையும் எல்லாத்துக்கும் கலர் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே போயிடுவோம் அந்த.
SHABA NEWS தமிழுக்காக ஒளிப்பதிவாளர் கருப்பண்ணனுடன் மோகன் சஞ்சய்.
இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.